வெறும் 30,000 ரூபாய் இருந்தால் போதுங்க. ஈஸியாக இந்த மாதிரி ஷெட் ஆரம்பிச்சுட்டு மாதம் 20,000 சம்பளம். அழகாக வேலைக்கே போக தேவையில்ல, அழகாக ஜாலியாக சம்பாதிச்சிட்டு. குறைவான இடத்துல சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டுட்டு நல்லா சம்பாதிக்கலாங்க. நான் வேலைக்கு போகிறேன், காலையிலே 10 மணிக்கு வேலைக்கு போகிறேன், சாயங்காலம் 8 மணிக்கு தான் வரேன். ஆனால் கிடைக்கிற 10 நிமிஷத்துலேயே வந்து நான் இந்த மாதிரி சாப்பாடு போட்டுட்டு நான் பாட்டுன்னு என் வேலையை பார்க்குறேன். அதில் ஒரு 20,000 இன்கம் வந்தால் கூட இதில் எனக்கு நான் படித்ததை விட எனக்கு இதில் இன்கம் ஜாஸ்தி. மாதம் 30,000 ரூபாய் இதுலேயே நான் எடுக்கிறேங்க. அழகாக கொடியாடுனா பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா நோய் தொற்றுலாம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு வச்சிங்களேன். 6 மாதத்துக்கு 2 குட்டி போட்டுகிட்டே இருக்குது. நான் 10 சென ஆடு வச்சுருக்கேன். அதில் எனக்கு மாதம் அழகாக அதே எனக்கு குட்டிங்கெல்லாம் விற்றிங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு குட்டி மேக்ஸிமம் விற்க மாட்டேன். ஒரு சில பேர் வற்புறுத்தி எனக்கு குட்டி அழகாக இருக்குது, எனக்கு இது வேணும் அப்படின்வாங்க. இந்த மாதிரி குட்டியெல்லாம் அதிகமாக எல்லோரும் லைக் பண்ணுறாங்க. அதனால் குட்டி அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. அது குட்டி பால் குடிச்சிருக்கும் போதே ஆடு சினையாயிடுது. நான் வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போதே நான் கேமராவில் எல்லாமே பார்த்துறது, எந்தெந்த யார் யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்ட்டு. கொஞ்சம் ஒரு குட்டி மட்டும் தனியாக இருக்குது, ஒரு ஆடு மட்டும் தனியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னா நான் அதிலே பார்த்துருவேன். இது வந்து செனக்கல். ஒரு சில ஆடுலாம் அப்படியே மந்தமாக இருக்கும். செனை ஏறுறதுக்கு இந்த கல்லை மூந்து பார்த்துச்சுன்னா அது பாட்டுன்னு செனை ஏறிட்டு கிடக்கும். நான் அது வீட்டுக்குள்ளார பூந்துட்டேன்னா அதனால் அந்த குட்டி என்னை துரத்த பார்க்குது. என்ன பண்ணுறது, வளர்த்து இதுக்கு சோறு போட்டுறதுக்கு என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அது எல்லாமே என்னை பண்ணுது. அவன் வீட்டுக்கு வந்துட்டானா, அதனால் என்னை முட்டி வெளில தள்ளுது. இதுதான் அவங்க பார்ட்னர், இன்னொரு பார்ட்னர். ஆடுலாம் நல்லா இருக்குங்க. ஆடு பிரச்சனையே இல்லை. நீங்கள் வெளியே மேய்ச்சல் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை, அது பார்க்கணும், அதுக்கு ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னு. இதுக்கு நீங்கள் ஆளே வைக்க தேவையில்லைங்க. கிடைக்கிற ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம தீனி போட்டு விட்டாலே போதும். நம்ம வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்களா? அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆயா கூட இருக்கும். போட்டு இந்த டைமுக்கு போடு அப்படின்னா போட போகிறாங்க. அழகாக போட்டு மெயின்டைன் பண்ணாலே நம்ம போதும். குறைஞ்ச இடத்துல நம்மளுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கணும், ஈஸியாக நம்ம வேலை முடியணும்னா இது மாதிரி தான். வெறும் 30,000 தாங்க. ஷெட்டு எல்லாமே என்கிட்ட இருந்தது. இது எல்லாமே இந்த ரீஃபரு மட்டும் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ரீஃபரே எனக்கு 5,000 ரூபாய் வந்துருச்சு. தீவன மூட்டம் எல்லாம் நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒன்று இறக்குறோம், கிருஷ்ணகிரியிலேருந்து இறக்குறோங்க. அப்புறம் ஆடு இந்த கழிவு எல்லாமே இதுவே ஒரு மாதத்துக்கே எனக்கு 2,000 ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்குதுங்க இது மட்டுமே எனக்கு. அது இல்லாமல் கோழி வளர்க்குறேன், கோழியிலேருந்து அதுவும் எனக்கு லாபம் கிடைக்குது. நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பராக வச்சு நீங்கள் அழகாக பிழைக்கலாம். இதுவே நீங்கள் மெயின் பிஸ்னஸ்ன்னு வச்சு பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், அழகாக சம்பாதிக்கலாம். போகிறீங்களா? நான் எங்கள் வீட்டு பக்கத்து ஆள் ஒருத்தர் மாடு வச்சுருக்காரு. அவர்கிட்ட சொன்னான்னா ஒரு மூட்டை எடுத்து கொடுத்தாரு. அவர் மாதத்துக்கு ஒரு 500 ரூபா 300 ரூபா கையில் கொடுத்துறது.
அவர் டெய்லியும் அறுத்துட்டு அறுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு. எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் தாங்க. யாராச்சும் ஒரு கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க, வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. மழை காலத்தில் புல்லு எதுவுமே எனக்கு கிடைக்கல, எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ஆடு தின்னலைன்னா இந்த மாதிரி தீவனம் தாங்க போடுவேன். இந்த மாதிரி அடர் தீவனம் தான் போடுவேன். இந்த மாதிரி டைமில் போடும்போது இன்னும் ஆடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் தான் இது யூஸ் பண்ணுவோம் அதிகமாக. அது ஏன்னா நம்ம காஸ்ட்டுக்கு வாங்கி பண்ணுறோம்ல, அது நம்மளுக்கு லாபம் வராது, கொஞ்சம் ப்ராஃபிட்டில் இடிக்கும். அதனால் இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடு நல்லாவும் தின்னுட்டு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி மெத மெத மெதன்னு இருக்கும். அதனால தான் எங்கள் டான் அது.
बिछड़ा ये चलाना चलाएंगे।
இந்த குட்டி ஆடுங்களுக்கெலாம் ருசித்து சாப்பிட்ற ஒரே ஃபுட்டு பார்த்திங்கன்னா அந்த சோளம் தாங்க. நம்ம இருக்கிற அந்த பசுமை விற்பனை கடையிலே பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
कहना कैसे देखना नवी जगह सर्च करेंगे।
ஒரு கிலோவே 30 ரூபாய் 20 ரூபா தான்.
அதுக்கப்புறம் छोड़ो उन्हें कूट को थोड़े अंदर का
அழகாக வாங்கினீங்கன்னா குட்டிங்கெலாம் நல்லா புஜிட்டிக்காக சூப்பராக இருக்கும். ஷெட்டு பார்த்திங்கன்னா சீட்டு எல்லாமே எங்கள் வீட்டிலே இருந்தது. இந்த ரீஃபர் 5000 ரூபாய் ஆச்சு. அந்த மெஸ்ஸு எனக்கு 15,000 ரூபாய் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற அந்த பைப்பு செட்டிங்கு, கேமரா அதெல்லாம் சேர்த்து எனக்கு 30,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஆனால் 28,500 ரூபா சம்திங் தான் வந்துச்சு. நான் ரவுண்டாக 30,000ன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் போட்டிங்கன்னா போதும்.
பெரிய ஓப்பன் பண்ணு.
இது குச்சி தீவனம் போடலாம் நம்ம.
இந்த மாதிரி தீவனம்லாம் உங்களுக்கு ஒசூர்லேயும் கிடைக்குது,
குச்சி தீவனம் இல்லை, மக்காசோளம்.
மக்காசோளமா?
கிருஷ்ணகிரிலையும் கிடைக்குது, அப்புறம்
அப்படியே எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைக்கிறது.
ஓகே.
பாண்டிச்சேரிலையும் கிடைக்குது, நம்ம ஊர்லேயே கிடைக்குது. ஆனால் நம்ம ஊரில்
அந்த தழையோட சோளத்தோட
ம்.
நம்மளுக்கு எவனும் தர மாட்றானுங்க, நம்ம கேட்குற ரேட்டுக்கு தர மாட்றானுங்க.
பயிர் வருதில்ல, முத்து அந்த மணி விற்கிதில்ல, அதை அப்படியே மிஷின் விட்டு அடித்து அப்படியே கொண்டாந்து அதை அறுத்து
ம்.
நீங்கள் வாங்க, டேரெக்டாக SMS பண்ணுங்கள்.
கொண்டாந்து மிஷினில் அரைச்சி.
இது ஈரப்பதத்தோடு இருக்க இதெல்லாம் ஒன்றும் ஆகாதானே?
எனக்கு நான் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
ஒன்றும் ஆகாது.
அவங்கள்ட்டருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூட்டையே உங்களுக்கு வந்து இது ஒரு மூட்டையே 50 ரூபா தான். ஆனால் நம்ம ஊரில் 200 ரூபான்றாங்க.
எவ்வளோ வச்சுட்டு போகணும் தெரியுமா? நாங்கள் அந்த இது மட்டும் எடுத்துட்டு போட்டி அது வளர்க்குறதில்ல. கிட்ட பேசுங்க, அவங்க என்ன பேசுறது? அவனே சொல்லிட்டான், கொடுத்தா வாங்குங்க, இல்லைன்னா போன்னு சொல்லு.
இந்த மாதிரிலாம் குட்டிங்கெல்லாம் போட்டிங்கன்னா போதும்.
என்னன்னா வாங்கிட்டு போங்க, அவன் கஷ்டம் இல்லைப்பா, சின்ன இருக்கு போகுது ஒன்று.
3 மாதம்தான் அழகாக புஜிட்டிக்காக நீங்கள் அழகாக விற்றுட்டு லாபத்தை பார்த்துடலாம் நீங்கள்.
ஆ அவ்வளோதான், ஒரே 21 தான் ஃபைனலாக.
केता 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 का बोल रहा
20 रुपया हजार बोलता सो उन उसमें कमती करना कहते।
आए 500 कम करा जाओ, 500 कम करा जाओ।
இந்த குட்டிங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிங்கன்னா அடிச்சிக்காதுங்க, அழகாக சாப்பிடும், கீழே கொட்டவும் கொட்டாது.
बाबा।
இது வந்து குச்சி தீவனங்க.